அனைவருக்கும் வணக்கம். உலக புத்தக தினத்தை முன்னிட்டு ஃபேஸ்புக்கில் ஷேக் முகமது அப்படிங்கிறவரால் ஒரு போட்டி அனௌன்ஸ் பண்ணப்பட்டுச்சு. அந்த போட்டிக்காக நான் தேர்ந்தெடுத்த புத்தகம் Madhilgal. Madhilgal வந்து நான் ரீசெண்டாக வாசித்து முடித்த புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதுனது புகழ்பெற்ற மலையாள எழுத்தாளரான வைக்கம் முகமது பஷீர். இதோடைய தமிழ் மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. நான் வாசித்தது காலச்சுவடில் சுகுமாரன் அப்படிங்கிற அந்த எழுத்தாளர் மொழிபெயர்த்த அந்த Madhilgal தான். இந்த புத்தகம் வந்து ஒரு பெரிய நாவல் அப்படிலாம் வந்து கிடையாது. ஒரு 72 பக்கங்களே கொண்ட ஒரு குறு நாவல் தான். அதுலேயும் வந்து அந்த கதை அப்படிங்கிறத ஒரு 60 பக்கங்கள் கிட்ட தான் வந்து இருந்தது. மீத பக்கங்கள் வந்து இது எப்படி இந்த புத்தகம் எழுதப்பட்டுச்சு அவரால் அப்படிங்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் வந்து கடைசி பக்கங்களாக வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த புத்தகத்தோட அணிந்துரை வந்து சுகுமாரன் அவர் வந்து பஷீருக்கு செய்கிற ஒரு அஞ்சலியாக வந்து எழுதியிருப்பார். அதில் அவர் சொல்லியிருப்பார், பஷீர் வந்து அவருடைய அனுபவங்களில் இருந்து தான் வந்து அவருடைய எழுத்து எழுதுகிறாரு. எல்லா அவருடைய நாவல்கள் அனைத்தும் அவருடைய அனுபவங்கள்லேருந்து எழுதப்பட்டது தான் அப்படின்ட்டு. அதுக்கு இந்த புத்தகத்தில் இந்த கதையில் கூட வந்து அந்த கேரக்டர் சொல்கிற மாதிரி ஒரு வரி வரும், நானே பூங்காவனமும் பூவும் அப்படின்னு. இதை நான் வாசிக்கும் போது எனக்கு வண்ணதாசன் அவர்களுடைய ஒரு கவிதையும் வந்து ஞாபகம் வந்தது. நாமே ஒரு பூவாக மலர்வதற்கு நம்மை விட பெரிய தோட்டம் இருக்கிறதா என்ன அப்படின்னு வண்ணதாசன் ஒரு கவிதை எழுதியிருந்தார். எனக்கு அந்த கவிதை தான் வந்து ஞாபகம் வந்தது. ஒருவேளை அவருக்கு பஷீரோட எழுத்தோட தாக்கமா, இல்லை எல்லாருமே அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு எழுதுகிற எல்லா எழுத்தாளருடைய சிந்தனைகளும் வந்து இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு ஒரு தாட் இருந்தது. இப்போது இந்த கதைக்குள்ளே போனோன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பஷீர் வந்து சுதந்திர போராட்டத்தில் கலந்துருக்காரு. அவருடைய எழுத்துகள் மூலியமாக வந்து சுதந்திர போராட்டத்துக்கு நிறையா பங்காற்றியிருக்காரு. அதனால வந்து அவர் சிறை அனுபவம் அதெல்லாமும் வந்து நிறையா அனுபவிச்சிருக்காரு. ஸோ இந்த கதையுமே வந்து ஒரு சிறை அனுபவத்தை பற்றின ஒரு கதை தான். இப்போ சிறை அப்படின்னாலே நம்ம படத்துலலாம் வந்து பார்த்துருப்போம், ரொம்ப கஷ்டமாக அங்கே எப்படி தான் அந்த ஒரு நாளை ஓட்டுறாங்களோ அப்படின்னு வந்து இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒவ்வொரு பக்கங்கள்லையும் அவருடைய அந்த ஒவ்வொரு நாள் சிறை அனுபவத்தை அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பார். இப்போ வந்து ஒரு இங்கிலீஷில் கூட ஒரு கோட் சொல்லுவாங்க, when life gives you lemons make it lemonade அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து அந்த கஷ்டமான சூழ்நிலைகள்லையும் அதை வந்து அதில் ஒரு சந்தோஷத்தை தேடி அதை வந்து பியூட்டிஃபுல்லாக எப்படி வந்து நம்ம மனசை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது இதில் ஒவ்வொரு பக்கத்துலேயுமே வந்து தெரியும். எப்படின்னா ஒரு அவரை வந்து ஒரு போலீஸ்மேன் அரெஸ்ட் ஆனதும் உள்ளே கூட்டிகிட்டு போவார் அவரோட பிளேஸை காமிக்கிறதுக்கு. அப்போ அவர்கிட்ட வந்து விளையாடி பேசிட்டு, அவருக்கு வந்து சிரிப்பு வர மாதிரி பேசிட்டு அந்த மாதிரி வந்து செய்கிறதா வந்து இருக்கட்டும். அவருக்குன்னு ஒரு சிறை வந்து அலோகேட் பண்ணதும் வந்து அந்த சிறையை வந்து அந்த ஸ்பேஸை வந்து அழகாக வச்சுக்கிறதா இருக்கட்டும். அந்த சிறைக்கு முன்னாடி வந்து நிறையா பிளான்ட்ஸ் வச்சு பார்த்துக்கிறது, நிறையா பூக்கள் பூச்செடி வச்சு பார்த்துக்கிறது, அந்த மாதிரி மற்றவங்க கிட்ட அந்த சிறையில் சிறைக்கு பக்கத்தில் இருக்கிற அவரோட சிறைக்கு பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் கிட்ட வந்து நல்லா பேசுகிறதா வந்து இருக்கட்டும், அவர்கிட்ட இருக்கிறத பகிர்ந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிறத வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு அந்த சகோதரத்துவம் இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கும். நமக்கே ஒரு நாள் வந்து ஜெயிலில் போயிட்டு இருந்துட்டு வந்துடலாமோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த ஒவ்வொரு பக்கங்கள்லையும் அவருடைய அந்த சிறை அனுபவத்தை வாசிக்கும்போது வந்து நமக்கு தோணும். கண்டிப்பாக இது வந்து ஒரு ஃபிக்ஷனல் நாவல் அப்படிங்கிறதுனால அவருடைய அனுபவங்கள் நிறையா இருந்தாலும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஃபிக்ஷனலாகவும் வந்து நிறைய இடங்கள் வந்து இருக்கும். ஆல்டுகெதர் வந்து பார்த்தா இந்த ரீடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து Madhilgal வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதா ஒரு வித்தியாசமான அனுபவமாக வந்து இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிறை அப்படின்னாலே எல்லாரும் வந்து ஒரு வெறுக்கிற ஒரு இடமா இல்லை ஒரு பயப்படுற ஒரு இடமா வந்து இருக்கும். ஆனால் இந்த புத்தகத்தில் வந்து சிறையை வந்து ரொம்ப அழகாக வந்து காமிச்சிருப்பாங்க. மேலும் அழகாக வந்து அந்த சிறை இவருக்கு எப்படி மாறுது அப்படின்னா, அந்த அவர் தங்கியிருக்கிற அந்த அறைக்கு பக்கத்தில் ஒரு மதிலை தாண்டினா பெண்கள் சிறையும் வந்திருக்கு. அவருக்கு உள்ளே போகும்போதே வந்து அந்த பெண் வாசம் அப்படிங்கிறது அவருக்கு வந்து ஃபீல் ஆகும். ஸோ அப்போ வந்து இங்கே பக்கத்தில் வந்து பெண்கள் சிறை இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். தெரிஞ்ச ஒரு நாள் போக போக அவர் அங்கே இருக்க இருக்க ஒரு பெண்ணுடைய குரலால் ஒரு அறிமுகம் வந்து கிடைக்குது. ஒரு பெண், அவ பெயர் வந்து நாராயணி அப்படிங்கிறது தெரியுது. அவங்க வெறும் மன குரலில் மட்டும்தான் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்துக்க முடியல. நடுவில் வந்து அந்த பெரிய மதில் வந்து இருக்கிறதுனால இவர் வந்து இங்கேருந்து அந்த பொண்ணுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக செடிகள் கொடுக்கறதா இருக்கட்டும், இவர் அந்த மற்றவங்க கிட்டேருந்து பகிர்ந்து வச்சிருக்கிற அந்த தின்பண்டங்களை கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்களுக்குள்ள டிரான்சாக்ஷன் வந்து முகம் பார்க்காமையே அந்த குரலை மட்டும் வச்சு ஒரு அன்பு பரிமாற்றம் அப்படிங்கிறது அங்கே நிகழுது. இது தொடர்ந்துகிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் வந்து நமக்கும் வந்து தோணும். இவங்க எப்போ பார்க்க போகிறாங்க அப்படின்ட்டு தான் வந்து இருக்கும். அந்த சமயத்தில் தான் இவருக்கு வந்து விடுதலை அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. எல்லாரும் அதுவும் இல்லாமல் ஒரு சுதந்திர போராட்டத்தில் கலந்துட்டவங்க விடுதலை சிறையிலிருந்து விடுதலை ஆகும்போது சந்தோஷந்தான் வந்து படுவோம். ஆனால் இந்த சுதந்திர போராட்டத்தில் கலந்துட்ட இந்த நபர் வெளியில் போகும்போது நமக்கு கண்டிப்பாக வருத்தமாக தான் வந்து இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ ஒவ்வொரு பேஜில் வந்து சந்தோஷம் நிறைஞ்சிருந்தாலும் அதே அளவுக்கு வருத்தம் இந்த கதை முடியும் போது வந்து எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன். அதோடு வந்து நான் இந்த காணொலியை வந்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.